Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச். எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம சில விஷயங்கள் பிடித்தோ பிடிக்காமலோ ஒரு விஷயத்த செய்வோம். அப்போது அதுக்கு எப்படி ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த விஷயம் ரொம்ப நம்ம வந்து பிடித்து அந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய ரிசல்ட்டு நல்லா இருக்கும். இல்லை நம்ம ஏனோ தானோன்னு செஞ்சோம் அப்படின்னா அந்த ரிசல்ட்டும் வந்து அதே மாதிரி தான் இருக்கும். இது வாழ்க்கையில் நாம் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பாடங்களை கற்றுக்கொண்டே இருக்கிறோம். அதில் இதுவும் ஒன்று. அப்போ ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அதை வந்து திறம்பட நம்ம வந்து ஒரு முழு ஈடுபாட்டோட செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு நல்ல அவுட்புட் கிடைக்கும் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. அது எதுவாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு ரைஸ் வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு சாம்பார் வச்சிருந்தாலும் சரி, அல்லது ஒரு பெரிய எந்த மாதிரி பலகாரம் செய்வதாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த வேலை செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த வேலையை நாம் திறம்பட சரியான முறையில் செஞ்சோம்னா அதனுடைய சக்சஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னா அதற்கு சான்ஸ் கிடைக்காது. இதுக்கு நாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய லேம் எக்ஸ்கியூஸ் சொல்லுவோம், பல காரணம் சொல்லுவோம். எனக்கு வந்து டைம் இல்லை, எனக்கு நிறைய வேற வேலை இருக்குது, அப்புறம் வந்து எனக்கு பவர் இல்லை, கரண்ட் இல்லாமல் போயிடுச்சு, இல்லை இவன் வந்து எனக்கு வந்து அடிக்கடி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான், டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, என்னுடைய லைஃபே சரியில்லை, எங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் சரியில்லை, நான் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் சுச்சுவேஷன் சரியில்லை, இப்படி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை நாம் வந்து அடுக்கி கொண்டே செல்வோம். ஸோ அதனால் பலன் இருக்குமா இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு வெற்றியாளரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வெற்றி அடைகிறார்கள் அல்லது ஏதாவது கற்றுக்கொள்கிறார்கள். இப்போ நாம வந்து தோல்வியிலிருந்து நிறைய பாடங்களை நம்ம கற்றுக்கொள்ளணும். தோல்வி எப்போ வரும்? முயற்சி செஞ்சா தான் வரும். முயற்சி எப்போ செய்யணும்னு நினைக்கிறோம்? நமக்கு ஒரு ஆர்வம் இருக்க வேண்டும். ஸோ ஆர்வம் எப்போ வரும்? நமக்குன்னு ஒரு கோலை செட் பண்ணா தான் அந்த ஆர்வம் நமக்கு கண்டிப்பாக வரும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கோல் வச்சுக்கணும். அந்த கோல் டிட்டர்மினண்டாக இருக்கணும், கண்டிப்பாக அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அந்த கோலை ஃபிக்ஸ் பண்ணணும். எனக்கு அரசு வேலை வேணும் அப்படின்னா நான் பல்வேறு விதமான தியாகங்களை நான் செய்யணும். டைம் அதற்கு ஒதுக்கணும், நேர காலம் பார்க்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட டைம் டேபிள் போட்டால் அதை நான் கண்டிப்பாக வந்து முடிக்கணும். ஸோ என்னென்ன பாடங்கள் இருக்கோ அதுக்கு தேவையான material நான் கலெக்ட் பண்ணணும். அடுத்து நான் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணணும், மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, சக்ஸஸ்ஃபுல் பர்சன் என்ன சொல்கிறாங்க, அதில் ஜெயிச்சவங்க என்ன சொல்கிறாங்க, அதற்கு நான் எந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டைம் அலாட் பண்ணணும். இதெல்லாம் முடிச்சாச்சு, படிச்சாச்சு, திரும்ப திரும்ப நான் வந்து அதை ரிவைஸ் பண்ணணும், பயிற்சி. ஸோ அந்த பயிற்சியில் என்னுடைய தரம் எப்படி இருக்குது, நான் இன்னும் முன்னேறணுமா, அப்போ இன்னும் நான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த சக்சஸ் அப்படின்றது வந்து வரும்.
அப்போது ஒரு சின்ன வேலைக்கு பின்னால் அவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு ஆணித்தரமாக நம்புகிறோம் இல்லையா? அதே மாதிரி தான். அப்போ அரசு வேலை என்பது குதிரை கொம்பு மாதிரி அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அப்போ அந்த அவ்வளோ ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ மெனக்கடணும் அப்படின்றத நீங்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம லேம் எக்ஸ்கியூஸ் சொல்கிறது, ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லிக்கொண்டு என்னால் ஜெயிக்க முடியல அப்படின்ற ஒரு காரணம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா பையனே சொல்லுவோம், நம்ம லேண்டா லேட்னா பஸ் லேட் அப்படிமா, ரைட்டுங்களா? அதுக்கு முந்தின பஸ்ஸில் வந்திருக்கணும் நம்ம, பட் ஆனால் பஸ் லேட் அப்படின்னு சொல்லுவோம். நாமளும் இதை வந்து குழந்தை பருவத்திலிருந்து இதை கற்றுக்கொண்டே வரோம். ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அந்த தோல்வியை நம்ம வந்து நிலைப்படுத்தி அதை சரிப்படுத்தி நம்ம பேசுறதான் நியாயம் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் கூட. ஆனால் உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா இந்த விஷயத்துல நாம ஜெயிக்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்துல ஜெயிக்கணும்னா அல்ல நம்மளுடைய கோலை ரீச் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக வந்து சில தியாகங்கள் செய்தே ஆகணும். அந்த தியாகங்கள் வந்து எப்படி சாப்பாடா இருக்கலாம், நேரமா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், கண் விழிச்சு முழிக்கிறதா இருக்கலாம், அத்தனை. அப்போ இந்த இவ்வளவு விஷயங்களும் நம்ம சக்சஸ் ஆனா தான் அந்த வெற்றி என்ற அவுட்புட் நமக்கு கிடைக்கும். ஸோ அதைத்தான் செய்யுங்கன்ற. எப்போ டிஆர்பி வரும் அல்லது எப்போ நான் எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கான material எனக்கு இருக்கா, எவ்வளோ நேரம் நான் ஒர்க் பண்ண போகிறேன், என்ன மாதிரி பயிற்சி எடுக்க போகிறேன், எத்தனை முறை அதை நான் வந்து ரிவைஸ் பண்ண போகிறேன், ரிவைஸ் பண்ணியிருக்கேன், நான் எவ்வளோ மார்க் எடுப்பேன் அப்படின்ற கோலை நோக்கி போகும்போது நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இதைத்தான் நான் திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் ஒவ்வொரு முறையும் அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்கும். அது பிஜி, யூஜி டிஆர்பி அல்லது செகண்டரி கிரேட் அல்லது குரூப் டிஎன்பிஎஸ்சியில் உள்ள எந்த குரூப் எதுவாக இருந்தாலும் திட்டமிட்டு இந்த வேலையை செய்யும் பொழுது நிச்சயமாக வந்து சக்சஸ் அடையும். இதற்கு பல சக்சஸ்ஃபுல் பர்சனுடைய லைஃப்பை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன் என்னையவே சொல்லிக்கலாம். அப்போ நம்ம ஒரு சக்ஸஸ் ஆனவங்க சொன்னால் தான் அதை கேட்பாங்க இல்லைங்களா? ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறையா நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். டைம் அலோகேட் பண்ணிக்கோங்க, டைம் டேபிள் போட்டுக்குங்க, மெட்டீரியல்ஸை வாங்குங்க, நன்றாக படிங்க, ரிவைஸ் பண்ணுங்க, பயிற்சி எடுங்க. கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் தானாக வந்துடும். எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் நம்மளால் பண்ண முடியும். குறைந்தபட்சம் பத்து ரிவிஷனாவது பண்ணணும். முழுசையும் வாசித்து விடுறதுக்கு மட்டுமாவது ஒரு பத்து முறை இருக்கணும். அப்போ ஒரு முறை வாசிக்கும் போது சும்மா அப்படியே மேலோட்டமாக இருக்குது. ரெண்டாம் முறை, மூன்றாம் முறை, நான்காம் முறை வருது, ஏழு எட்டாவது முறை வரும்போது உங்களுக்குள்ளே போய் அது நின்றும் அந்த கான்செப்ட். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை தர முடியும். அப்போது இவ்வளவும் செய்யணும் அப்படின்னா நீங்கள் எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணணுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணால் அல்லது நீங்கள் ஏதாவது ஒன்றை இழந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். எதுவும் இழக்காமல் எதுவும் கிடைக்காது அப்படின்றது மட்டும் உண்மை. இதை புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய காலத்தை நேரத்தையும் பயன்படுத்தி நன்றாக எஃபர்ட் போடுங்க. எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்க முடியும். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்மளுடைய எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான கிளாஸஸ் துவங்க இருக்கிறது. ஸோ அதற்கு கீழே தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. காமர்ஸ் கிளாஸுக்கு சஃபிஷியன்ட் நம்பர் இல்லாதனால ஆரம்பிக்கல. பட் இங்கிலீஷ் test batch காமர்ஸுக்காக ஆரம்பிக்க இருக்கிறோம். அது வேணும்னாலும் கீழே தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.